அப்ப சோத்த போட்ட கையோடு கிளவி 4 மாசம் முழுகாம இருக்கா.
சோறு போட்டதுக்கேவா? இல்ல, சோறு போட்டதும் அவன் கூட போட்டு பேண்ட் கூட வச்சுக்க, அதுக்காக உடனே 4 மாதம் என்ன கூடாங்க?
நம்ம சாமியோட மகிமை தொட்டு எரியுது.
சாமி விளையாண்டுச்சா இல்லை கிளைய விளையாண்டானா?
4 மாசம் முழுகாம இருந்த கிழவி கிழவன் திண்ட கைய கழுவுறியான், பிள்ளை வத்து தூக்குறாடா.
எப்படி இந்த கம்பியை சாய்க்க போறாங்க, போட்டு அமுக்க போறாங்க?
எத்தனை பேரத்துக்கு விதவு வெதறு காணாம போகுதோ.
எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நாடகத்தை கெடுத்துறாத, காலையில சீட்டு காசு கட்டணும்.
இவன் ஏற்கனவே
இவன் ஏற்கனவே சம்பளத்தை குறைச்சு கொடுப்பேன், பாதி இடையில நின்றா துப்புரா கொடுக்க மாட்டேன். உங்களை பூராமே ஒரு தப்பு தப்புறேப்பா, இவனும் ஒரு தப்பு தப்புறேன்.
கலைஞர
இந்த கம்பி ஆடுறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஐயா கலைஞருக்குவா, உன்னை நல்லா கூட சூம்புறேன், அந்த கம்பியை சாம்புறாவ. ஐயா கவிழ்த்துல அண்ணன் பொன்னாட பொறுத்தவரைக்கும் உனக்கு ஒரு நன்றி, அவ்வளவு தம்பியை சாத்துறாம.
பிள்ளை வத்து தூக்கம் போது அங்கனிய
4 மாதத்துலேவா அகனிய
பிறந்த புள்ள கலப்பைய புடிச்சு உழுகுறேன்.
அவன் கலப்பையும் பிடிச்சி உழுவாண்டா, அவன் சாமானையும் பிடிச்சி உழுவாண்டா. ஏய் கலப்பையோட சாமானை பிடிச்சி உழுவியா?
அப்ப மறுபடியும் கிளவி நிறமாசம் முழுகாம
அகனியவா நான் போயிட்டு வர்றேன், இப்படி ஒரு குறி பார்க்க வேணாம்.
சொல்ற. ஏய் சாமி வாஞ்சா நீ ஊன் சொல்லு.
ஊம் என் பொழப்பே ஊம் போடுற பொழப்பா போச்சே.
அப்ப கிளவி பிள்ளை பக்கம் போது பிள்ளை இறங்கின சோர்ல 12 வடிக்கிறேன்.
ஏழே நோத்தா ஒன்னே வீட்டில் வச்சிருக்க கூடாதுன்னா அடுத்து இப்பயே பத்தி விட்டுறணும்டா.
அப்ப மறுபடியும் கிளவி ஏன் மிஸ்டர் நாக்கு போடு.
ஒரு அளவு இல்லையாடா?
சரி என்ன இதெல்லாம் வந்து அந்த காலத்துல உங்க சாமி மகிமை உனக்கு தெரியாதுடா.
ஏ எந்த சாமி மகிமையா இருந்தாலும் 10 மாதம் 10 மாதம் வேணும்டா,
கண்ணாடி ஏன் கண்ணாடி கண்டாளி மனே.
10 மாதம் வேணும்டா. 10 மாதம் அகனே 4 உள்ள பத்தாண்டா 12 படிச்சாண்டா அப்பயே. ஏய் இதெல்லாம்
ஆமா அப்படி சொல்றேன் தம்பி.
ஏய் உங்களை
பூரா என் தம்பி கடா கொடூரமா.
அப்புறம் எனக்கு உனக்கு தம்பின்னு எனக்கு நான் மச்சினீங்களா? எனக்கு தம்பி இது.
அப்ப படிப்புக்கு பணம் இல்லாம கிளவி 2 மாசம் முழுக. ரவி ரவி கத்தாவ ஏன் என்னாச்சுனே? கரெக்டா குடி குடி சொன்ன சொல்லு தப்பாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்ப கிளவி 16 உள்ள ஒரே பிரசவத்துல பக்குறா.
கம்பி போடுங்க.
ஓஞ்சி மண்டல உடச்சு விடுவேன். ஏன் ஒரு அளவு இல்லையாடா? ஏ நீ போய் சொல்றதுக்கு ஒரு அளவு.
முண்டை தேங்காய் திங்கிறதுக்கு உடச்சு பார்த்தேன், உடைய முடியல. தின்னி கூதிமையன்.
பாடா
அப்ப 16 பிள்ளையும்
ஐயா இரு, இழந்தங்காயா இருக்கு திண்டுக்கிறேன்.
ஊதி பண்ணாத 16 பிள்ளையும் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு
அப்ப பள்ளிக்கூடமே அவங்களுக்கா தானே கட்டியிருப்பாங்க.
கிளவி உமற்றா வாய
திருப்பி ஓமற்றாளா வாயில விட்டுருப்பேன் இருக்க கிழவன். அப்ப உம்மடத்தானே செய்யும். நானு எவ்வளவு நேரம் பொறுப்பு.
அப்ப வாய காணா.
வாயை காலாண்டு ஒருத்த அடைச்சிட்டானா, அப்படியே இதை லப்பத்தோத்த அடைச்சிட்டானா
கிளவி 7 மாசம் நிரசன.
பொழந்து போச்சுடா. வயிற்றுல ஆஃப் பண்ணு. ஏய் கேமராவில் தூக்குங்கப்பா, நாடகம் வேணாம் ஒன்றும் வேணாம்.
அப்ப பெத்த பிள்ளைக்கு பொங்க வைக்க
எங்க போனாங்க?
ஐயனாரு கோயிலுக்கு போறாக.
போகட்டும் போகட்டும்.
போன கிழவனும் கிழவையும் அவசரத்துல பொங்க பானைய மறந்துட்டாங்க. அந்த
கிழவன் கிழவியும் பொங்கப்பானை வைக்க போனவங்க, இங்கிருந்து பொங்க வைக்க ஐயனார் கோயிலுக்கு போனவங்க, பொங்க வைக்க தானே போனவங்க பொங்கப்பானையை மறந்துட்டு ரெண்டு பேரும் யார?
வாங்களேன், ஒரு மாதிரியா படபடன்னு வருது, உள்ள போ. காந்தி நகர் மக்கள் நடத்தின 10 லட்ச ரூபா செலவு பண்ண நாடகத்தை ஒரே வாரத்தில் நிறுத்தி விட்டானே. இவன் எதுக்குடா வர்றேன் கீரி முண்டை? பொங்கலிட போகும் நாளையிலே உங்க பானைய மறந்தது தவறுதான் மருதமணி.
ஆமாப்பா ஆமா.
பானை எடுக்கிறதுக்காக நம்ம கிழவே ராமேஸ்வரம் போறாரு.
ஏன் பரமக்குடியில பானை இல்லையா?
அப்ப பானை வேகுற சைஸு மூணரிசி வேகுற பானைய
மூணருச்சி வேகுற பானை எப்பொழுதுமே இல்லையடா. அது எப்படி?
அந்த காலத்துல இருந்துச்சு ஊன்னு சொல்லு.
உம்
மூணரிசி சோறா போட்டு கிண்டுன பொங்கலை 365 பேர் திங்கிறான்டா.
எவ்வளவுத்தான் பொய்யனா ஏன் தலையெழுத்து நீ சொல்றதுக்கு போறா ஊம் போடணுமாடா?
அப்ப பொங்க கிண்டம் போது கிழவி மண்டவளத்தை உதுக்கும் நாளையில
மண்டவளத்தை உதுத்தானா இல்ல பூராமே உதுத்தானா?
மண்டவளத்தை உதுத்து கிண்டம் போது கிழவி மாசமா இருக்கு.
மண்டவளத்தை கிண்டுனதுக்கே மண்டவளத்தை அவன் கிண்டலாம். அப்ப ஐயா ஐயா ஒரு மொட்டை இருந்தா கொடுங்க ஐயா. போய் எடுத்துட்டு வர தயாரா இருக்கியா?
அப்ப பிள்ளை பறந்துருச்சு.
ஏலே ஏய் ஏலே, உன் புடுக்கு தெரிஞ்சு போகுங்கடா, உடுக்க உட தெரிஞ்சிருவேன். ஏலே, இப்பயே எத்தனை பிள்ளை சொல்லிட்டேன்? இப்பயே ஒரு 20 பிள்ளை சொல்லிட்டேன். ஏய், கேமராவில் ஆஃப் பண்ணுற தேங்காய் தெரிஞ்சு விடுவேன்.